Hello viewers, welcome to VELAVA YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு செம்பருத்தி செடியிலையும் பெருசு பெருசாக பூக்கள் அழகாக பூக்கணுமா? அதுக்கு ஒரு சில டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டு செடியிலையும் இந்த மாதிரி பெரிய பெரிய பூக்கள் பூக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுன்றதை நான் சொல்கிற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல எங்கள் வீட்டு கார்டனில் பூத்திருக்க இந்த ஃப்ளவர்ஸை பாருங்கள். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். செடி என்னமோ சின்னதாக தான் இருக்குது. நான் சின்ன ஒரு பாட்டில், அதை வாட்டர் can டப்பாவில் தான் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பூவும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பூமியில் இருக்க மண்ணில் வந்த செடி, மண்ணில் வச்சு வரும் இல்லைங்களா செடி, அதே மாதிரியே பெரிய பெரிய பூக்கள் பூத்திருக்கு பாருங்கள். ஒரே டைமில் ஒரு நாளைக்கு இந்த சின்ன செடியிலேயே 3-4 பூக்கள் டெய்லியுமே பூக்குது. நாங்கள் பூஜைக்கு வெளியே பூக்கள் வாங்குறதே கிடையாது. இந்த பூவையே நாங்கள் பூஜைக்கு பயன்படுத்திக்கிறோம். அது என்ன டிப்ஸுனா வேறு ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதில் வெள்ளை வெள்ளை பூச்சிகள் அடிக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா செம்பருத்தி செடியிலுமே இந்த மாதிரி செடிக்கு பின்னாடி இலைக்கு பின்னாடி வெள்ளை வெள்ளையாக அந்து பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சிகள் வந்து செம்பருத்தி செடியை வளர விடாமல், பூக்கள் பூக்க விடாமல் செடியையே வந்து இறந்து போக செய்திடும். அதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு எல்லா வகையான செம்பருத்தி செடியிலையும் இதை மாதிரி அழகழகான பெரிய பெரிய பூக்கள் வைக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அது என்ன டிப்ஸுனா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இல்லை வெளியில் எங்கேயாவது வேப்ப இலை இருக்கும் இல்லைங்களா, வேப்ப இலை, அந்த வேப்ப இலையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அதை கொஞ்சம் நல்லா நச்சிடணும். என்னென்னா இடிச்சிடணும். இடிச்சிட்டு அந்த இடித்த வேப்ப இலையை தண்ணியில் கலந்துட்டு ஒரு மணி நேரம் அந்த தண்ணியை அப்படியே விட்டுடுங்க. அதன் பிறகு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து நம்ம செடி மேலெல்லாம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடணும். இல்லைன்னா கையிலேயே தெளித்து விட்டால் போதும். அப்புறம் அந்த செடியினுடைய வேரை சுற்றியும் நம்ம அந்த வேப்ப இலையினால் வந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, வேப்ப இலை போட்டு நம்ம வச்சுருக்க தண்ணியை, அந்த தண்ணியை வேருக்கும் கொஞ்சம் விடணும். இது மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை பண்ணால் போதும். இந்த மாதிரி உங்கள் வீட்டு செடியிலையும் அழகழகான செம்பருத்தி பூக்கள் பூக்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும்.
இப்போ இந்த செடியில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு செடியில் இலைகள் வந்து குறைவாக தான் இருக்குது. ஆனால் அந்த பூச்சி தொல்லை இல்லை. ஒவ்வொரு இலைக்கு பின்னாடியும் பாருங்கள், அந்த வெள்ளை பூச்சி இருக்கும் இல்லைங்களா, அது இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா நாங்கள் பயன்படுத்துகிற இந்த வேப்ப இலை தண்ணி தான். Thank you viewers. இதே மாதிரி நீங்களும் பயன்படுத்தி உங்கள் வீட்டு செடிகள்லையும் இந்த மாதிரி அழகான பூக்கள் பூக்கிறத பாருங்கள். Thank you. இதை மாதிரி நிறைய நிறைய கார்டனிங், சமையல் குறிப்புகள், ஆன்மீக குறிப்புகள் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. அதுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேண்டும். Thank you.